அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இது கடைசி காலம். என்ன காலம்? கடைசி காலம். இந்த கடைசி காலத்துல என்னெல்லாம் நடக்குது என்று பைபிள்ல ஆண்டவர் சொன்னாரோ அதெல்லாம் நடந்துகிட்டு வருது. அல்லேலூயா. அத நம்ம ரெண்டு தீமோத்தேயு மூணாம் அதிகாரத்துல படிக்கிறோம். மனுஷர் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னா, தற்பிரியராயிருப்பார்கள், பணப்பிரியராயிருப்பார்கள், வீம்புக்காரராயிருப்பார்கள், அகந்தை உள்ளவர்களாயிருப்பார்கள், இருமாப்பு உள்ளவர்களாயிருப்பார்கள், சுகபோக பிரியராயிருப்பார்கள், தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயிருப்பார்கள், நன்றி அறியாதவர்களாய், அதாவது நன்றி இல்லாதவர்களாய், எவ்வளவு நன்மை செஞ்சாலும் நன்றி இல்லாதவர்களாயிருப்பார்கள், இணங்காதவர்களாயிருப்பார்கள். இப்ப இணங்க மாட்டேங்கிறீங்கல்ல நீங்க எல்லாம் ஜெபத்துல. ஜெபத்துக்கு டெய்லி வாங்கினாக்கா அது கேட்பீங்க, நல்லா காதால கேட்டுக்கிட்டு இணங்க மாட்டீங்க, இணக்கம் வராது. சரி, நம்ம தான் பாஸ்டர் இவ்வளவு சொல்றாரு, நம்ம அந்த ஜெபத்துல போய் இந்த உபவாச ஜெபத்துல பங்கு பெறுவோம் அப்படிங்கிற இணக்கம் உங்க இருதயத்துல வராது. எவ்வளவுதான் நீங்க சபையில வந்து எவ்வளவுதான் சத்தியத்தை கேட்டு எவ்வளவுதான் ஊழியக்காரங்களுடைய வார்த்தையை கேட்டாலும் ஊழியக்காரர் ஒரு அறிவிப்பு கொடுத்தா நீங்க இணங்க மாட்டீங்க. ஏன்னா உங்க சூழ்நிலை தான் உங்களுக்கு பெருசு. இணங்காதவர்களாயும் இச்சை அடக்கம் இல்லாதவர்களாயும், இச்சை அடக்கமே இருக்காது. எனக்கு வேணும், எனக்கு வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும். பத்து ரூபா கொடுத்தா ஆயிரம் ரூபா வேணும், ஆயிரம் ரூபா கொடுத்தாக்க ஐயாயிரம் ரூபா வேணும், ஐயாயிரம் ரூபா கிடைச்சிச்சுன்னா இருபதனாயிரம் ரூபா வேணும், இருபதனாயிரம் ரூபா கிடைச்சா ஐம்பதனாயிரம் ரூபா வேணும். அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட வெறும் இருபத்தஞ்சு லட்சம் ரூபா தான் கேட்டேன். கர்த்தர் எனக்கு எவ்வளவு கொடுத்தாரு? ஐம்பது லட்சத்துக்கு அதிகமா கொடுத்தார். இந்த கட்டடத்தை எல்லாம் கட்டி முடிச்சு எல்லாம் பண்ணேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில ஆண்டுகளுக்கு முன்பாக சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவரே ஒரு கார் வேணும், என்னுடைய ஊழியத்திற்கு உதவியாக இருக்கும், நான் ரொம்ப கஷ்டப்படுற நேரங்களில் அந்த ஊழியங்களுக்கு போய் வர உதவியாக இருக்கும்னு கேட்டேன். அப்போ இளங்குன்னியில தீர்க்கதரிசி ஒருவர் இருந்தார், பாஸ்டர் பேர் என்ன, ஜான் முத்து ஐயா. அவர் என்ன சொன்னார்னா, எபினேசர் உனக்கு தேவன் ஒரு சின்ன வாகனத்தை தருவார். அல்லேலூயா. இந்த கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாலேயே அவர் தான் சொன்னார், உனக்கு ஜெப வீட்டை எல்லாம் ஆண்டவர் கட்டுவார், நீ அந்த இடத்துல இருக்கிறாய், அந்த இடத்துல இரு, உனக்காக ஆண்டவர் அற்புதம் செய்வார்னு சொன்னார். அதே மாதிரி பாருங்க, அவர் சொன்ன ஏற்ற வேளை, அவர் சொல்லி ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் கூட ஆச்சு. கரெக்டா அந்த நேரத்தில் ஆண்டவர் இந்த வாகனத்தை எனக்கு வாய்க்க பண்ணினார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரே ஒரு சின்ன வண்டி கொடுங்க ஆண்டவர், டிவிஎஸ் பிப்டி. அப்பதான் என் கேட்டுக்கிட்டு இருந்தோம். கொஞ்ச நாளைக்கு பிறகு அந்த டிவிஎஸ் பிப்டியிலிருந்து கொஞ்சம் மாறி, ஆண்டவரே இந்த இது ஒன்று இருக்கு பாருங்க, டிவிஎஸ் பிப்டி இல்லாம டிவிஎஸ் சாம்ப் அது கேட்டோம். அடுத்தது எக்ஸல் கேட்டோம். ஆண்டவரே டிவிஎஸ் எக்ஸல் கொடுங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும். அல்லேலூயா. எக்ஸல் வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு சகோதரி அவங்க எல்லாம் பணம் எல்லாம் கலெக்ட் பண்ணாங்க, பாஸ்டருக்கு எக்ஸல் வாங்கி கொடுக்கணும்னு. கலெக்ட் பண்ணி அவங்க கார் வாங்கிட்டு போயிட்டாங்க. அல்லேலூயா. அப்பயும் ஏமாற்றப்பட்ட ஆண்டவர் அழகான ஒரு ஆக்டிவா கொடுத்தார். நல்ல ஊழியக்காரங்களை வச்சு ஆக்டிவா ஹோண்டா. இப்படியெல்லாம் கர்த்தர் தேவைகளை சந்திக்கிற காலம். ஆனா சிலரு தனக்கு வேணும், தனக்கு வேணும், தனக்கு வேணும்னு சுயநலத்துக்காகவே வாழுகிறார்கள். அவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, இச்சை அடக்கம் இல்லாதவர்கள். இது கொடுத்தாச்சு, ஆண்டவருக்கு பிரியமானதை கேட்கணும்னு இல்லை, பிரியமில்லாததெல்லாம் கேட்பாங்க. அல்லேலூயா. இச்சை அடக்கம் இல்லாதவர்களாக நல்லோரை பகைக்கிறவர்களாக இருப்பாங்களா. நல்லவங்களை பகைச்சிருவாங்க, நல்லது சொல்றவங்களை பகைச்சிருவாங்க, நல்லது பேசுறவங்களை பிடிக்காது. நல்லோரை பகைக்கிறவர்களாயும். அல்லேலூயா.
கொடுமை உள்ளவர்களாய் கொடுமை உள்ளவர்களாய்.
கொடுமை உள்ளவர்களாயும், கொடுமை உள்ளவங்களா இருப்பாங்களாம் கடைசி காலத்துல. அல்லேலூயா. இப்படிப்பட்ட மகா கொடியமான காலத்துல இப்ப இருக்கிறோம் நம்ம. யாரை பார்த்தாலும் கடைசியில முடிவு நல்லா இருப்பாங்கன்னு நினைச்சாக்கா கடைசியில முடிவு தாறுமாறா போயிடும். அவங்க வாழ்க்கை வித்தியாசமா இருக்கு. இப்படிப்பட்ட உலகத்துல நாம இருக்கிறோம். புரியுதா எல்லாருக்கும்? இந்த காலகட்டத்துல தான் ஆண்டவர் நமக்கு என்ன செய்கிறார், நமக்கு ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் கேடு காலம், நமக்கு ஒரு நல்ல காலத்தை தேவன் வைத்திருக்கிறார். வசனத்தை படிங்க.
ஏசாயா நாற்பத்தி ஒன்பது எட்டாம் வசனம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது எட்டு.
பின்னும் கர்த்தர் அனுக்கிரக காலத்திலே
ஆ. அனுக்கிரக ஏமா மைக் இல்லையா? போட்டு விடு,
அனுக்கிரக காலத்திலே
போட்டு விடு, போட்டு விட்டு இப்ப மைக்கில் வச்சாதான் நல்லா இருக்கும். பின்னும் கர்த்தர் அனுக்கிரக காலத்திலே
நான் உமக்கு செவி கொடுத்து
நான் உமக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்து
இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்து நீர் பூமியை சீர்படுத்தி
நீர் பூமியை கீழ்ப்படுத்தி ஆ,
சீர்படுத்தி பாழா கிடக்கிற இடங்களை சுதந்திரிக்க சுதந்திரிக்க பண்ணவும்.
பண்ணவும் போதும். அப்ப ஆண்டவர் நமக்கு என்ன காலத்தை கொடுத்திருக்கிறாரா? அனுக்கிரக காலத்தையும் இரட்சணிய காலத்தையும் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த உபவாச நாட்கள்ல நீங்க உட்கார உட்கார உங்களுக்கு அனுக்கிரகம் ஏற்ப அனுக்கிரகம் அனுக்கிரகம் அதிகமாகிக்கிட்டே இருக்கும். அனுக்கிரகம்னா என்ன? அனுக்கிரகம்னா என்ன? ஆ? தேவனுடைய தயவு. தேவன் உனக்கு செய்ய வேண்டிய உதவிகளை இந்த காலங்கள்ல தான் செய்வார். தேவன் உனக்கு கொடுக்க வேண்டிய எல்லா நன்மைகளையும் இந்த காலத்துல தான் கொடுப்பார். அப்ப இந்த அனுக்கிரக காலத்துல எனக்கு செவி கொடுத்து அப்படின்னா அவருக்கு செவி கொடுக்கணும்னா இங்க எங்க இருக்கணும்? ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஆண்டவரே, இந்த அனுக்கிரக காலத்துல என்ன ஆசீர்வதியும், இந்த அனுக்கிரக காலத்துல என் உடம்ப நல்லாக்குங்க, இந்த அனுக்கிரக காலத்துல என் குடும்பத்துல இருக்கிற பீ-, பீ-, பீடையை ஒழிச்சு அப்புறப்படுத்துங்க, இந்த அனுக்கிரக காலத்துல எனக்கு இருக்கிற எல்லா விதமான அந்த துன்பங்களையும் மாத்துங்கன்னு நீங்க அவரிடத்துல என்ன செய்யணும்? விண்ணப்பம் பண்ணி அவர் முகத்தை தேடி அவர் முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்க. அனுக்கிரக காலத்துல எனக்கு செவி கொடுத்து இந்த இரட்சணிய நாளிலே ஆ, படிமா மைக் எடுத்து ஆண் படியா முழுசா படி.
இரட்சணிய நாளிலே பின்னும் கர்த்தர் அனுக்கிரக காலத்திலே நான் உமக்கு செவி கொடுத்து
ஆ, ஆ. அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்வேன்.
இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்வேன்.
போதும் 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 போதும்.
நீர் பூ-
அல்லேலூயா. இது அனுக்கிரக காலத்துல இந்த ஜெபத்துல வந்து உட்கார்ந்தீங்கன்னா, அந்த உபவாச நாட்கள்ல வந்து உட்கார்ந்தீங்கன்னா, அல்லேலூயா, இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு சொல்றேன், இது வரைக்கும் உங்களுக்கு நிர்விசாரமான இருதயம் இருக்குமானா இன்னைக்கு மாத்திக்கிங்க. இது இரட்சணிய நாள், உனக்கு செவி கொடுத்து தேவன் உனக்கு உதவி செய்ய போற நாட்கள் இது. இப்பதான் ஆண்டவர் எனக்கு இது பேசுறாரு, இப்பதான் எனக்கு இந்த சூழ்நிலை என்னன்னு தெரியுது. அல்லேலூயா, அல்லேலூயா. அனுக்கிரக காலத்திலே செவி கொடுங்க ஆண்டவருக்கு. உங்க ஆண்டவர் உங்களுக்கு செவி கொடுக்கிறார்.
நீ ஜெபிக்கிற ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்ய போகிறார். அல்லேலூயா. இப்படிப்பட்ட அருமையான காலங்களை நீ பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாளைக்கு பார்க்கிறேன், நீங்க எல்லாம் எத்தனை பேரு இந்த அனுக்கிரக காலத்தையும் இரட்சணிய நாளையும் பயன்படுத்திக்க போறீங்கன்னு. ரெண்டு வார்த்தை சொல்றார். ஒண்ணு, உனக்கு நான் செவி கொடுப்பேன் இந்த காலத்துல, நீ கூப்பிட்டா நான் மறு உத்தரவு கொடுப்பேன். எரேமியாவில பார்க்கிறோம் முப்பத்தி ஒன்னாம் அதிகாரம் முப்பத்தி மூணுல, என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியத்தை அறிவிப்பேன் அப்படின்னு சொல்றார். சங்கீதம் ஐம்பது பதின ஐம்பது பதினஞ்சுன்னு நினைக்கிறேன், ஐம்பது பதினாலுல, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை நோக்கி கூப்பிடு, என்னிடத்துல கேள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இது என்ன காலம்? உனக்கு ஆண்டவர் செவி கொடுக்கிற காலம். ஆமென். இது அனுக்கிரக காலம். அனுக்கிரகம்னா என்னது? தேவன் நம்ம மேல முழு முழு அன்பு வைத்திருக்கிற காலம். நம்ம மேலையும் அவர் பாதத்துல உட்கார்ந்து அவர் முகத்தை நோக்கி பார்த்து அவரிடத்துல கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிற, அவரிடத்துல மன்றாடி கொண்டிருக்கிற, அவரிடத்துல கதறி கொண்டிருக்கிற, ஜெபித்து கொண்டிருக்கிறவர்கள் மேல மிக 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 தயவும் பிரியமும் அன்பும் வைத்திருக்கிற காலம் தான் அனுக்கிரக காலம். அல்லேலூயா. இந்த அனுக்கிரக காலத்துல அவர் உனக்கு செவி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறார். ஆனா அனுக்கிரக காலத்துல அவரை கூப்பிட, அவரிடத்துல புலம்ப, அவரோடு பேச, அவரிடத்துல அன்பு பாராட்ட நீ வருகிறாயா என்பதுதான் ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. நீ வராம போனா உனக்கு எப்படி அவர் செவி கொடுக்க முடியும்? நீ வராம போனா அவர் உனக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன பண்ணணும்? இந்த காலங்கள்ல அவரிடத்துல ஓடி வரணும், அவர் பாதத்துல காத்திருங்க. நாற்பது நாளோ இருபது நாளோ இந்த சபையில இந்த இந்த யூடியூப் மூலமா பாக்குறவங்க எந்த சபையில ஆனாலும் சரி, ஒரு முப்பது நாளோ நாற்பது நாளோ இதை சிலர் பண்டிகையாவே நோட்டீஸ் அடிச்சு இந்த ஜபத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இது அனுக்கிரக காலம்னு அவங்க தெரிந்து வைத்திருக்கிறாங்க. ஊழியக்காரங்களை ஏவி தேவன் என்ன செய்கிறார்? இந்த ஜபங்களை நடத்தி கொண்டு வருகிறார். இந்த ஜபங்கள்ல போய் பங்கெடுத்து பாருங்க.
சொல்லுகிற நேரங்கள்ல உற்சாகமா போய் பங்கெடுத்து பாருங்க, உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகும். உங்க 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 சத்தத்துக்கு, உங்க ஜெபத்துக்கு, உங்க கதறுதலுக்கு, உங்க வேண்டுதலுக்கு, விண்ணப்பத்திற்கு செவி கொடுக்க ஆண்டவர் ஆலயத்திலே ஆயத்தமா உட்கார்ந்து இருக்கிறார். அல்லேலூயா. இந்த இரட்சணிய நாளிலே, இந்த இரட்சணிய காலங்களிலே உனக்கு உதவி செய்ய அவர் ரெடியா இருக்கிறார். என்ன உதவி வேண்டுமானால், மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். மனுஷனுக்கு தெரியாத, மனுஷனால் கடைபிடி கை கைப்பற்ற முடியாத, மனுஷரால் அடைய முடியாத உதவிகளை தேவன் உனக்கு செய்ய ரெடியா இருக்கிறார். அல்லேலூயா. இன்னொரு வசனம் செப்பனியாவில இருக்கிறது, கர்த்தர் உன் நடுவிலே. அல்லேலூயா. கர்த்தர் உன் நடுவிலே அமர்ந்திருக்கிறார்னு எழுதியிருக்கு. கர்த்தர் உன் நடுவிலே அமர்ந்திருக்கிறார். அல்லேலூயா. உதவி செய்யும்படி, உனக்காக உதவி செய்யும்படி காத்திருக்கிறார்னு எழுதியிருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப பாருங்க, தேவாதி தேவன் இந்த அனுக்கிரக காலத்தை நீ பயன்படுத்திக்கன்னு சொல்ற. இரட்சணிய நாளை நீ விருதாவாய் விட்டுறாத, வெறுமையாய் நீ அல்ல தட்டி விட்டுறாதன்னு ஆண்டவர் சொல்றார். அல்லேலூயா, அல்லேலூயா.